அன்பு நண்பர் அனைவருக்கும் வணக்கம். ஹெர்போக்யூர் நேரத்திலிருந்து மருத்துவர் பல பயனுள்ள தகவல்களை முடிந்த அளவுக்கு எங்களால் எவ்வளவு பகிர முடியுமோ இந்த யூடியூப் வாயிலாக உங்கள்கிட்ட பகிர்ந்துட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் எவ்வளவு முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நேரங்கள் கிடைக்கும்போது உங்களிடம் நம்ம வந்து யூடியூப் வாயிலாக பகிர்ந்துட்டு இருக்கோம். அது பெரிதும் பயனளிக்கிறது. நீங்கள் வாட்ஸ்அப் வாயிலாக நிறைய பேர் சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி. சிலவங்க கேள்விகள் கேட்டிருப்பாங்க வாட்ஸ்அப்பில், அதற்கான பதிலளிக்கும் விதமாக தான் நம்ம வந்து ஆடியோ வீடியோ வந்து நம்ம போடுறோம். நிறைய மருத்துவ குறிப்புகள் இருக்குது. சிலவங்க கேட்குறதுக்கு தகுந்த மாதிரி நம்மகிட்ட மருந்து வாங்கினவங்களா இருக்கட்டும், புதிதாக மருந்து வாங்க போகிறவங்களா இருக்கட்டும், அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இதில் வந்து ஆடியோக்கள் போடுறோம். அதில் நம்ம வந்து இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறது விஷயங்கள் பார்த்திங்க அப்படின்னா, பெண்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்டது என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதாவது ஆண்களை விட பெண்கள் நிறைய பேர் கூச்சம் இல்லாமல் நம்மகிட்ட பேசியிருக்காங்க. பெண்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரியும், எந்த கூச்சம் இல்லாமல் எல்லாருடையும் முடிந்த அளவுக்கு கேட்டுறாங்க. ஆண்கள் கூட நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆடியோ அனுப்பும் போதாக இருக்கட்டும், எங்கள்கிட்ட பேசும்போதாக இருக்கட்டும், சார் இது வந்து காக்கப்படுமா, இது யார்கிட்டயா சொல்லிடுவாங்களா, இது வேறு யாருக்கா தெரியுமா, எங்களுடைய குறைபாடை சொல்லிடுவீங்களா, இதை வந்து மறைமுகமாக தான் இருக்குமா, என்னுடைய எதிர்காலம், இப்படிலாம் வந்து குழம்பி எடுத்து கடைசியில் ஒரு முடிவு பண்ணி அறகுறையாக தான் குறைபாடை சொல்லுவாங்க. அதே நேரத்தில் பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா பளிச்சுன்னு அவங்களுடைய குறைபாடை சொல்லிடுவாங்க. அதில் மிகவும் சந்தோஷம். ஏன்னா உடனடியாக அந்த மருத்துவத்தை பற்றி நம்ம சொல்ல முடியும், குறைபாடு உடன் நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். அதில் எந்த ஐயப்பாடு இல்லை. தன்னுடைய குறைகளை தீர்க்கிறதுக்காக மருத்துவரை நாடி மருத்துவரோட தங்களுடைய குறைபாடை நீங்கள் சொல்கிறதுனால உங்களுக்கு அதில் எந்த ஐயப்பாடும் அச்சங்கள் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மருத்துவரை எல்லாரும் கடவுளாக தான் பார்க்குறீங்க. கடவுள்கிட்ட எப்படி உங்களுடைய குறைபாடை எல்லாத்தையும் சொல்லி அழுது எடுத்து உங்களுக்கு எதிர்காலத்தை குறித்து அவர்கிட்ட கேட்குறீங்களோ அதே மாதிரி ஒரு விதம் தான் உங்களுக்கு மருத்துவர். தன்னுடைய பிறப்பு உறுப்புல வந்து சேவ் பண்ணலாமா, சுத்தமாக வைக்கணுங்கிறதுக்காக நிறைய பேர் இப்போ பார்லர்லலாம் போய் அதில் நிறைய விஷயங்களை வந்து க்ரீம் போட்டு சேவ் பண்ணுறது, பிளேடு வச்சு சேவ் பண்ணுறது, அதுக்கான ஏதோ ஒரு விதத்தில் வந்து அந்த ஹேரை ரிமூவ் பண்ணுறது, பிறப்பு உறுப்புல ஹேரை ரிமூவ் பண்ணுறது, அதை சுத்தமாக வைக்கணுங்கிறதுக்காக அதில் வந்து தேவையில்லாத சோப்புகள், க்ரீமுகள், ஆயில்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்களே, இதை பற்றி கேட்டாங்க, அது எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு. கண்டிப்பாக நம்ம சொல்ல வந்து பிறப்பு உறுப்புகள் அதிகமான வேதியியல் பொருட்கள், அதாவது ரசாயன மாற்றத்தால் ஏற்படப்பட்ட பக்க விளைவுகள் உருவாக்கப்பட்ட எந்த சோப்புகளையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது.
அதே மாதிரி நிறைய பற்றி பார்த்தீங்கன்னா ஊறலாக இருக்குது அப்படிங்கிறக்காக கொதிக்கிற வெந்நியெல்லாம் பயன்படுத்துவாங்க. அதில் அந்த இடத்துல யூரின் போனோன்னே அதை வந்து சுத்தமாக கழுவணும் அப்படிங்கிறதுக்காக அதிகப்படியான ஹீட்டில் அதிகப்படியான சூடான ஒரு வெப்பநிலையில் உள்ள நீரை பயன்படுத்தாதீங்க. பிறப்புறுப்பு ரொம்பவும் மென்மையானது. சோப்புகள் வந்து உங்கள் அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படுற நீங்கள் பயன்படுத்துகிறப்பட்ட ஒரு சாதாரண சோப்புகளை நீங்கள் பயன்படுத்தினா போதும். இதற்காக ரசாயன மாற்றம் உள்ள பெரிய பொருட்களையோ ஷாம்புகளையோ அதிநவீனமான வேதிப்பொருட்களை நீங்கள் பயன்படுத்தாதீங்க தயவு செய்து. அதே மாதிரி பிளைடை பயன்படுத்தி க்ரீம் பயன்படுத்தி அந்த முடிகளை அனைத்தையும் சுத்தம் பண்ணுங்கிற பேரில் நீங்கள் வந்து அதை பண்ணாதீங்க. முடிகள் அதிகமாக இருக்குது, அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா கத்திரி பயன்படுத்தி மெதுவாக கொஞ்சம் மேலாண்டு மட்டும் நீங்கள் வெட்டி கட் பண்ணி விட்டாலே போதுமானது. எல்லா விதமான முடிகளையும் நீங்கள் வந்து அதாவது ஸ்கின் மாதிரி வரணும், முகம் மாதிரி அழகாக பளிச்சுன்னு இருக்கணுங்கிறதுக்காக அதை பயன்படுத்தி எடுக்காதீங்க. கண்டிப்பாக அது தவறான ஒரு விஷயம். நீங்கள் கட் பண்ணி விட்டால் போதும், அது வந்து பெட்டர் உங்களுக்கு, சரிங்களா? நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்யப்பட்டவங்களுக்காக சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் எப்போ ஒருக்க செய்யிட்டீங்க அப்படின்னா கூட பரவாயில்லை. அடிக்கடி அதில் பார்த்தீங்கன்னா அதிக கவனம் செலுத்தி நீங்கள் வந்து வாரத்துக்கு 3 நாள் 4 நாள் அப்படிலாம் நீங்கள் அதை பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அந்த உறுப்புகள் மிகவும் மென்மையானது, பாதுகாக்கப்பட வேண்டியது, சூரிய ஒளியே படாமல் அது இருக்கப்பட்ட ஒரு உறுப்பு பிறப்புறுப்பு அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்கள் அந்த பிறப்புறுப்பை சுத்தம் பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேல்புறத்தில் இருந்து அப்படி பின்னால் அப்படி கீழ்ப்புறத்துக்கு அப்படி வராதிங்க. ஏன்னா அதுதான் நம்ம முதல்ல எல்லாருமே பண்ணுறது. ஏன்னா முதல்ல நம்ம கண்ணில் படுறது அதுதானே, இங்கேருந்து அப்படி ரிவர்ஸ் வருவீங்க இல்லையா? ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே ரிவர்ஸில் பண்ணுங்கள். எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அதாவது முன்புறத்தில் இருந்து நீங்கள் பின்புறத்துக்கு வருவீங்க இல்லையா சுத்தம் செய்ய வேணும்னு. அதேக்கு பதிலாக நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிவர்ஸில் பண்ணுவாங்க. அதாவது பின்னாலேருந்து முன்னால் கட் பண்ணிட்டு வருவாங்க. அந்த முடியாக இருக்கட்டும், சுத்தம் பண்ணதாக இருக்கட்டும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலம் பின்புறத்தில் வந்து முன்புறமாக செய்யக்கூடாது என்றைக்குமே. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில டிசீஸுகளை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா முன்புறத்துலேருந்து பின்புறமாகவே பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு வந்து அதிகமான பிரச்சனைகளோ தொற்று நோய்களோ வேறு மாதிரியான ஏதாவது ஒரு டிசீஸ் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதனால் முன்புறத்துலேருந்தே பின்புறமாக பண்ணுங்கள். ரிவர்ஸில் பண்ணுற விஷயத்தை வைக்காதீங்க. ரிவர்ஸில் எதுவும் பயன்படுத்தாதீங்க. அதிகமான கெமிக்கலை பயன்படுத்தாதீங்க. அதிக நவீன பிளேடுகளை பயன்படுத்தாதீங்க. முடிந்த அளவுக்கு இயற்கையோட ஒத்து வாழுங்க. ஒரு காலத்தில் இதெல்லாம் கண்டுபிடிக்கவே இல்லை, எல்லோரும் சுத்தமாக தான் இருந்தாங்க. இப்போ தான் சுத்தங்கிற பேரில் வந்து நீங்களே உங்களுக்கு நீங்களே சொந்த காசில் செய்வனை வச்சுற மாதிரி நீங்கள் எதுவும் சூன்யத்தை வச்சுட்டு போயிடாதீங்க உங்கள் பிறப்புறுப்பில். இது கண்டிப்பாக ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கு மட்டுமல்ல, இருபாலருக்கும் இது பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஆண்களுடைய ஆணுறுப்பை நீங்கள் வந்து சுத்தமாக வைக்கணுங்கிறக்கா பண்ணும்போதும் இதை அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? அந்த மென்மையான பகுதியும் ஓரளவுக்கு நீங்கள் வந்து நல்லபடியாக பயன்படுத்துங்க. இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஏன் அப்படின்னா, இதே மாதிரியான சில விஷயங்களை நீங்கள் பண்ணி அது வேறு இடத்துல காயங்கள் பட்டு வேறு தொற்று நோயாகி தொழு நோயாகி வேறு மாதிரியாக நீங்கள் வந்து மருத்துவ நாடி அதை கஷ்டப்படுறதை விட நீங்கள் முதல்லயே கேர்ஃபுல்லாக இருக்க ரொம்ப நல்லது. உங்களுடைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. உங்களுக்கு இது கண்டிப்பாக ஒவ்வொரு ஆடியோ வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், பயனுள்ள தகவலாக இருக்கும். மேலும் நல்ல ஒரு ஆடியோ வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.